ஆதாரப்பூர்வமாக எங்க தலைவர்கள் கையில பேப்பர் பிட் பேப்பர் வச்சுக்கிட்டு பேசுனதே கிடையாது. இன்னைக்கு எழுதி வச்சுக்கிட்டு இருக்கான், கம்பராமாயணத்தை எழுதியவர் சேக்கிழார்னு படிக்கிற ஆட்களா இருக்கிறாங்க. எங்க தலைவர்கள் அப்படி கையில வச்சு ஒரு தொகுதியை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லி சொன்னா பிட் பேப்பர் வச்சு பேச்சா என்ன காப்பி அடிக்கிறியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தொகுதியை தொகுதி மக்களுடைய நிலவரத்தை மனதுக்குள் தேக்கி வைத்து அதை சரியாக முறைப்படுத்தி சட்டசபையிலே வெளிப்படுத்த தெரியவில்லை என்றால் நீ என்ன மக்கள் பிரதிநிதி அப்படின்னு சொல்லி எங்க தலைவர்கள் கேட்டிருப்பாங்க. அப்படித்தான் இருந்தது அரசியல் நெறி. ஒரு இது சொல்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அவன் ஒரு முசக்குறிச்சி தினகரன் புத்தகத்தை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு பேசுறான். அந்த காலத்து பீசிரியில இருந்து அகிலன், நா பார்த்தசாரதி, கல்கி கிருஷ்ணமூர்த்தி, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பத்திரிகைகளும் தேவரை புகழ்ந்து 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 எழுதியிருக்கிறது. இந்திய தேசிய ராணுவ நடவடிக்கைகளில் இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஏப்ரல் பதினான்காம் தேதி இம்பால் மணிப்பூர்ல, இன்னைக்கு பத்தி எரியுதே மணிப்பூர், அந்த மணிப்பூர்ல இம்பால்ல மொய்ராங்கிற பகுதியில வந்து இந்திய தேசிய ராணுவம் வந்து எஸ் ஏ மாலிக், அப்துல் மாலிக் என்ற லெப்டினன்ட் நேதாஜியினுடைய துணை தளபதி விடுதலை கொடியை வெற்றி பெற்று கொடியை ஏற்றி விட்டார். இந்திய தேசிய ராணுவம் வெற்றி பெற்று ஆங்கில அமெரிக்க ஏகாதிபத்திய படைகளை விரட்டிவிட்டு அந்த இடத்திலே இந்திய தேசிய கொடியை ஏற்றியது. இந்த மண்ணிலே தரை மார்க்கமாக கல்கத்தாவை பிடிக்க வேண்டும், கல்கத்தாவிலிருந்து டெல்லி சலோ என்ற கோஷத்தோடு படை நடத்தி கொண்டிருக்கிற நேதாஜியை வைவான், தேவரை வைவான், எதுவும் பேசாம இருப்போம் அப்படின்னு சொன்னா அது குறைஞ்சபட்சம் ஒரு ஜனநாயக ரீதியா இன்னைக்கு இருக்கக்கூடியது. ஒரு போனை பார்த்தோம்னா போன்ல செய்தி வந்துச்சு அப்படின்னா சைபர் கிரைம்ல அதை பார்த்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணலாம். என் தலைவரை பத்தி இப்படி ஒரு அவதூறு பண்ணியிருக்கிறான், இவன் மேல நடவடிக்கை எடுங்க. ஒரு சின்ன ஒரு எஃப்ஐ, ஒரு கம்ப்ளைண்ட், ஒரு ஏ ஃபோர் சீட்டு ஒரு ரூபாய்க்கு கூட போனா ஒரு வழக்கறிஞர் ஒரு எழுபத்தஞ்சு பைசா ஒரு கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்பு ஒட்டி ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தா அந்தந்த ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் போட்டிருப்பான். நீங்க அட அந்த காலத்துல செஞ்ச தடாக் வேலைகள்லாம் செய்ய முடியாம போயிட்டாலும் சட்ட ரீதியான நடவடிக்கைகளை செஞ்சிருக்கலாம் இல்லையா? தம்பி மாயாகிருஷ்ணன் மாதிரி ஆட்கள்லாம் அங்க ஆர்ப்பாட்டமா இருந்து போலீஸ்ல போ பொட்டு பெட்டிஷன் கொடுத்தாங்க வழக்கு போடணும்னு சொல்லி. இங்க இருக்கக்கூடிய அத்தனை ஸ்டேஷன்களையும் ஃபார்வர்ட் பிளாக்ல இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்களா இருக்கக்கூடியவர்கள், தலைவர்கள் ஒரு பக்கம் இருக்கிறான், தொண்டர்கள் பூரா அங்கங்க திரண்டு ஒவ்வொரு மாவட்ட காவல் அதிகாரி அலுவலகத்தையும் முற்றுகையிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறான். இதெல்லாம் போதாதுன்னு சொல்லி நாங்க இந்த டிஜிபி ஆபீஸ்லயே நேரடியாக கொண்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். அவன் என்ன பேசினா முழுவதும் சிடியோட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த இதன்படி அவன் மேல செக்ஷன்ல போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஜெயலலிதா காலத்திலேயே இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஜாதிகளையும் இழிவுபடுத்தி மீண்டெழும் பாண்டியர் வரலாறுன்னு ஒரு புத்தகத்தை எழுதி அதுல எல்லா ஜாதிகளையும் எவ்வளவு கேவலமா எழுத முடியுமோ அவ்வளவு கேவலமா எழுதி அது அரசு கவனத்துக்கு கொண்டு போய் அந்த அம்மா தடை செஞ்சிச்சு. அந்த புத்தகம் அச்சிட்ட அச்சகத்திலிருந்து கம்ப்யூட்டர் டிடிபி பண்ண லேபர்ல இருந்து எல்லாரையும் தூக்கி ஜெயில போட்டாங்க. இன்னைக்கு அது நடக்குதா? நடந்தா திராவிட ஆட்சி திராவிட ஆட்சி அப்படின்னு அது தேவடிய ஆட்சின்னு சொல்லி அவனே பேசுறான். இதை விட மோசமான வார்த்தைகளை அனுமதிச்சுக்கிட்டு இருக்கு இந்த அரசாங்கம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு என்ன பொருள்? காலங்காலமா ரெண்டு ஜாதியும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது.